முருகானந்தம், நீங்க ஏற்கனவே குறுக்கிட்டீங்க, பிரேக்கிங் வந்துச்சு, சாரி, உங்களுக்கு அதற்கான நேரம் கொடுக்க முடியல. இப்ப உங்களிடமான அந்த கேள்வி, பலவீனமான கூட்டணி அப்படின்னு எதை வச்சு நீங்க கணக்கிடுறீங்க சந்திர சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரையும்?
இல்ல, பலவீனமான கூட்டணி அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட நபர்கள் வச்சு நாங்க
சொல்லல. அதாவது வந்து இந்த அரசு தேர்தலுக்கு முன்னால் வந்து இவர்கள் முன்வைத்த கோஷம் ஒண்ணு இருக்கு இல்லையா, ஆப்கி பார் சார்சோ பார்ங்கிற கோஷம்லாம் இருக்குல்ல, இந்த முறை நானூறு இடங்களை பெறுவோம் அப்படிங்கிறது. ஆனந்த்குமார் ஹெக்டே போன்றவர்கள், இந்த ராஜஸ்தான் துணை முதலமைச்சராக இருக்கிற அம்மையார் அவங்க எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி எழுதுவதற்கு எங்களுக்கு நானூறு இடங்கள் தேவை, அதை திருத்தினாத்தான் வந்து இதை என்ன சொல்றது, இந்த நாட்டை வந்து பெரும்பான்மை மக்களுக்கு உரியதாக மாற்ற முடியும்னு அனந்த்குமார் ஹெக்டே. அப்புறம் ஏற்கனவே வந்து அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி இவ்வளவு வந்து புலகாகிதம் அடைகிறவங்க வந்து வெங்கடாச்சலையா தலைமையில வாஜ்பாய் அரசு ஒரு கமிஷனை அமைச்சது. அப்போ கே ஆர் நாராயணன் வந்து குடியரசுத் தலைவராக இருந்தார். எதற்காக அமைக்கப்பட்டது கமிஷன்னா, அரசியல் சாசனத்தை மறு வரையறை செய்து மீண்டும் எழுதணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கமிஷன் அமைச்சாங்க. அது வாஜ்பாய் அவர்கள் தலைமையிலான அரசு அமைச்சது. அப்ப கூட கே ஆர் நாராயணன் என்ன சொன்னார், அரசியல் சாசனம் வந்து சரியாக இருக்கு, அரசியல் சாசனத்தினுடைய விழுமியங்களை நிறைவேற்றுவதில் அல்லது விழுமியங்களை வந்து அடையிறதுல நமக்கு தான் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அந்த தருணத்துல அந்த விவாதத்தை வந்து ஒரு வாரம் முடிச்சு வச்சார் அவரு. அந்த வரலாறு பாரதிய ஜனதாவுக்கு உண்டு. அவங்களுடைய இலக்கு என்னன்னா, ஆஹ் எல்லாத்துக்கும் வந்து அனைவரையும் வந்து சமமாக நடத்துகிற ஒரு மானுட சாசனமாக இருக்கிற இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை வந்து அவர்கள் வந்து பாகுபாட்டையும் முன்வைக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் எப்பவுமே வந்து விரும்பல அப்படிங்கிறது தான். அந்த ட்ராக் ரெக்கார்டு அவங்களுக்கு இருக்கு. எப்பவுமே வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக அவங்க எப்பவுமே பேசிட்டு இருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து அதனுடைய பின்னாடி தான் நம்ம வரலாற்றுல பின்னோக்கி போகணும். என்னன்னா, அவர் சொன்னாரு, வரதராஜன் பேசும்போது சொன்னார் வந்து அரசியலமைப்பு சட்டத்தினுடைய வரைவு குழுவை வந்து தலைவராக அம்பேத்கர் அவர்களை, அம்பேத்கருக்கும் காந்திக்கும் நூற்றுக்கணக்கான விஷயங்கள முரண்பாடுகள் இருந்தது, நேரு அவர்களுக்கும் இருந்தது. ஆனா அம்பேத்கருடைய மேதமையை பற்றி யாருக்குமே வந்து அந்த சந்தேகம் கிடையாது. அதனாலதான் வந்து நேரு இடைக்கால அமைச்சரவை அமைக்க முற்பட்ட போது எல்லா தரப்பினரையும் உள்ளடக்கிற ஒரு அமைச்சரவை அமைக்கணும்னு காங்கிரசும் காந்தியும் விரும்பினாங்க. அதனுடைய அடிப்படையில வந்து அம்பேத்கருடைய பெயர் முதலில் அது பரிந்துரைக்கப்படவில்லை. அப்போது அம்பேத்கருடைய பெயர் அதில் இருக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தவர் காந்தி. அப்படிப்பட்ட சூழல் தான் அந்த இடைக்கால அமைச்சரவையில சட்ட அமைச்சராக அம்பேத்கர் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். ஒன்று, அரசியல் அமைப்பு சட்டம் வந்து எல்லாம் வந்து நம்ம இதெல்லாம் முடிஞ்சு இந்து குடிமை சட்டங்கள் வந்த போது, இந்து இந்து திருவிழா கொண்டுட்டு வரப்பட்ட போது அதை பாராளுமன்றத்தில் மூர்க்கமாக வெளியவும் உள்ளேயும் எதிர்த்தவங்க வந்து இன்றைக்கு பாரதிய ஜனதாக இருக்கிற அன்றைக்கு இந்து மகாசபையாகவும் அவர்களுடைய பல பிராக்சியாகவும் இருந்த அமைப்புகள் தான் வந்து அன்றைக்கு அந்த இந்து சிவில் சட்டத்தை நிறைவேற்ற விடாமல் பாராளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியும் வந்து பிரச்சனை பண்ணது நீங்க.
சரி, கடந்த கால வரலாற சொல்றீங்க.
அந்த கசப்புல அனுபவ சட்டம் உங்களுக்கு வெளியே போனாரு.
இப்ப வந்து நீங்க வந்து அரசியலமைப்பு சட்டத்தை வந்து அவங்க மதிக்கல, அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கவே இல்லைன்னு சொல்லும் பொழுது முருகானந்தம் நான் கொஸ்டின் ரைஸ் பண்றேன், நீங்க அதோட தொடர்ந்து பேசுங்க.
உறுதி அளித்தது
வரலாற சொல்றீங்க, இன்னைக்கு வந்துருவோம். அதாவது அரசியலமைப்பு சட்டத்தை அவங்க மதிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அரசியலமைப்பு சட்டத்திற்கான மரியாதையை நாங்க ஒவ்வொரு தடவையும் கொடுத்திருக்கிறோம், அதை கணக்கில் கொள்ளாமல் ராகுல் காந்தி பேசுகிறார் அப்படின்னு சொல்றாருல வரதராஜன்.
அரசியல் ஒரு பக்கம் சொல்லுங்க, அரசியலமைப்பு சட்டத்தோட விழுமியங்களுக்கு நீங்க மரியாதை கொடுக்கல, அரசியலமைப்பு சட்டத்துக்கு வந்து குறியீடா நீங்க எப்பவாவது வந்து மரியாதை கொடுக்கறதா காட்டிக்குவீங்க. அது அம்பேத்கர் அவர்கள் பெயரை சொல்லி இந்தியாவுடைய பட்டியலின மக்களுடைய வாக்குகளை திரட்ட வேண்டும் என்பதற்காக ஆர் எஸ் எஸ் பல காலமாகவே இதை செய்யுது. அதோட சாட்டாக்கள்ல கூட வந்து அம்பேத்கர் படத்தை வச்சுக்குவாங்க, அவங்க எப்பவும் படங்களை வச்சுக்குவாங்க, குறியீடுகளை வச்சுக்குவாங்க. ஆனா அந்த விழுமியங்களை தூக்கி தூரம் எறிவாங்க. எப்பவுமே என்னன்னா இந்த அதாவது வந்து ஒரு மக்களுடைய இதை பெறுவதற்காகவும் ஆதரவை பெறுவதற்காகவும் வாக்குகளை பெறுவதற்காகவும் இந்த குறியீடு நடவடிக்கைகளை அவங்க எப்பவுமே செய்வாங்க. ஆனா அவருடைய லட்சிய அம்சங்களை எப்பவுமே தூக்கி குப்பையில போட அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருந்தா நீங்க எதுக்காக எந்த இந்திய சிவில் சட்டங்களை எதிர்ப்பீங்க? பாராளுமன்றத்துல எதிர்த்தது யாரு? அன்னைக்கு எல்லாம் வரலாற்று பதிவாய்த்தானே இருக்கு. ஆஹ் என்றைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை நீங்க எந்த காலத்துல ஆதரிச்சிருக்கிறீங்க? அதை எதிர்த்துத்தானே வந்து நீங்க பெரிய பெரிய போராட்டங்களை எல்லாம் நடத்திருக்கிறீங்க. இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அவர்களுக்குரிய பிரதிநிதித்துவத்தை கொடுக்கணும்னு சொல்றப்ப ஏன் அதுக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்து எதிராகவே பேசிட்டு இருக்கு எப்பவுமே? ஏன் அவங்க பிரதிநிதித்துவத்தை பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு நான் ஒரு ஓபிசின்னு சொல்லிக்கக்கூடிய மோடி அவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை வந்து கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பதவிகளிலும் தருவதற்கு அவங்களுக்கு எது இடையூறா இருக்குது? இதுக்கெல்லாம் என்னன்னா எப்பவுமே குறியீட்டு அளவுல வந்து நாங்க கொண்டாடுறதா சில விஷயங்கள் செய்வாங்க.
சரி, எதிர்கட்சியாக இந்த இப்போது நீங்க எப்படி எதிர்கட்சியாக இந்தியா கூட்டணி என்ன வியூகம் வச்சிருக்கிறீங்க?
அது எல்லாமே வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு ஆக்டிவிட்டிஸ் செய்யுங்க.
எதன் அடிப்படையில் ராகுல் காந்தி தொடர்ந்து பேசுகிறார்? அதாவது இந்த அரசு வந்து சிறிய விஷயத்துக்கு கூட கவிழ்ந்து விடும் அப்படின்னு பேசுறாருன்னா எதன் அடிப்படையில் அதை பேசுகிறார்?
எதை அடிப்படையில பேசுறோம்னா, கூட்டணி அரசு ஒரு கூட்டணி பற்றி இதே நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் பிரதமர் அமைச்சர் நரேந்திர மோடி பேசிய பேச்சுக்களை நீங்க ஒருக்கா ரிவைண்ட் பண்ணி பாருங்க.
அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் தேர்தல் பிரச்சாரத்தின் போது இந்தியா கூட்டணிக்கு வாக்களிச்சா எல்லா தலைவர்களும் ஒரு ஒரு வருஷம் பிரதமரா இருப்பாங்கன்னு பேசினாரு. அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கூட்டணி ஆட்சி வந்து ஸ்திரத்தன்மை இல்லாம இருக்கும்னு இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நானூறு அறுதி பெரும்பான்மை பெற்றிருக்கு தான் வந்து வெளிநாடுகள்ல போய் இந்தியாவுடைய மரியாதை உயர்த்தணும் அப்படின்னு நீங்க பேசிட்டு இருந்தாங்க. அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நானூறு சீட்டுகளை வாங்கிட்டு வந்து அரசியல் அமைப்பு சட்டத்தை எல்லாம் திருப்பி எழுதுறோம்னு சொன்னது பாரதிய ஜனதா கட்சி. அதற்கு அதுக்கு எல்லாமே வந்து பப்ளிக் டொமைன்ல இருக்கக்கூடிய வெளிப்படையாக அவங்க பேசின பேச்சுக்கள். அப்படியான ஒரு பேச்சுக்களை பேசிட்டு இன்றைக்கு கூட்டணி ஆட்சி வந்ததுக்கு சூழ்நிலை வந்ததுக்கு பின்னாடி அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி அரசுன்னு சொல்லிட்டு இருந்தது இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு. ஒன்று. அதாவது இவ்வளவு பேசுறீங்களே, நான் ரெண்டு விஷயத்தை சொல்றேன். சாதிவாரி கணக்கெடுப்பு விஷயத்துல முதல் முறையா சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அந்த விவரங்களை வெளியிட்டது இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில நீங்க இன்ன வரைக்கும் புகழ் பாடுனீங்களே நிதிஷ்குமார். அப்ப அந்த நிதிஷ்குமாரோட ஸ்டாண்டோட பாரதிய ஜனதா கட்சி உடன்படுகிறதா முரண்படுகிறதா? ஒண்ணு. ரெண்டாவது, காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையில முஸ்லிம்களை தர சலுகைகளை தர்றதை பத்தி காங்கிரஸ் கட்சி தேர்தலையே சொன்னாத பல பொய்களை நரேந்திர மோடி பேசினார். முஸ்லிம்களுக்கு வந்து உங்களுடைய பசுக்களை எருமைகளை எல்லாம் பிடுங்கி கொடுத்துருவாங்க எல்லாம் பேசினார். இப்ப ஒரே கேள்வி கேட்கிறேன், ஆந்திர பிரதேசத்துல முஸ்லிம்களுக்கான தனி இடஒதுக்கீடு இருக்கு. அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியில முக்கிய அங்கம் வகிக்கிற சந்திரபாபு நாயுடு அவர்கள் இன்றைக்கு முதலமைச்சராயிருக்கார். அவர்கிட்ட சொல்லி அந்த முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீட்டை நீங்க நீக்குவீங்களா, உங்களால முடியுமான்னு நான் கேட்கிறேன். இந்த ரெண்டுக்கும் வந்து ஜென்யூனா ஆன்சர் பண்றதுக்கு பாரதிய ஜனதா கட்சி இருந்து யாராவது தயாரா இருக்காங்களா? அப்போ ஒட்டு மொத்தமாக வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்னால் கூட்டணி அரசாங்கத்தை பற்றி மலிவாக பேசியது நீங்க. இதுக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கூட்டணி அரசாங்கம் அமைத்திருக்கிறது, நான் மறுக்கல. அன்னைக்கு வாஜ்பாய் அமைச்சிருந்தார். அதுல வந்து ஒரு பொது கருத்து இருந்து குறைந்தபட்ச செயல் திட்டம் எல்லாம் இருந்தது. அது இதுக்கு எதுவுமே கிடையாது. எல்லாருமே வந்து குறைந்தபட்சம் வந்து ஒரு கூட்டணிக்குள்ள எல்லா விஷயங்கள்லயும் வந்து நூறு சதவீதம் உடன்பாடு கொண்டிருக்க வேணும்னு அவசியம் கிடையாது. சில விஷயங்களை மாறுபட்ட கருத்துக்கள் கொண்டிருக்கலாம், மாறுபட்ட நிலைப்பாடுகள் கட்சிகள் கொண்டு இருக்கலாம். ஆனால் பாரதிய ஜனதா அடிப்படையாக தேர்தல் பிரச்சாரத்திலே முன்வைத்தது சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரான நிலைப்பாட்டை நீங்கள் முன்வைத்தீர்கள். இன்றைக்கு நிதிஷ்குமார் அதை நடத்தி முடித்திருக்கிறார்.
இந்த கேள்வி இந்த கேள்வியை நீங்க அவரிடம் தானே கேட்கறீங்க.
சந்திரபாபு
வரதராஜன் ஏற்கனவே குறுக்கிட்டாரு, அவர்கிட்ட பதில் வாங்கிட்டு உங்கள்கிட்ட வரேன். வரதராஜன், அவர் இரண்டு முக்கியமான கேள்விகளை வைக்கிறாரு.
கர்நாடகா தேர்தலின் போதும் இதே பிரச்சாரத்தை பாரதிய ஜனதா முன்னெடுத்தது. இன்றைக்கு சந்திரபாபு நாயுடு கிட்ட நீங்க பேசுவீங்களா அப்படிங்கிறத நோக்கம்.
வரதராஜன், உங்களுக்கு தான் அந்த கேள்வியை வச்சிருக்காரு அவரு.
சுகிதா, ரெண்டு விஷயம். அதாவது அரசியல் சாசனத்துல வந்துங்க நூறு முறை இது வரலும் அமெண்ட்மெண்ட் திருத்தம் வந்திருக்குது. அதுல எண்பது முறை செய்தது காங்கிரஸ் கட்சிங்க. நீங்க என்ன வரலாறு மாத்தி பேசுறீங்கப்பா? நீங்க என்ன ஏன் வரலாறு மாத்துறீங்க? ஒரு ஒரு முறை சார் முருகானந்தம் சார், நீ கே நேரம் வாங்கிட்டு
இல்ல, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பீங்களா எடுக்க மாட்டீங்களா? நிதிஷ்குமாரோட உங்களோட ஸ்டாண்ட் என்ன?
இல்ல இல்ல
இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிற சந்திரபாபு நாயுடுடைய ஸ்டாண்ட்ல உங்க நிலைப்பாடு என்ன? அந்த ரெண்டு கொஸ்டினா அவர் கேக்குறாரு.
அந்த கேள்விக்கு ஒண்ணுக்கு பதில் சொல்றேன். அதான் நூ அரசியல் சாசனத்துல நூறு முறை மாட திருத்தம் வந்திருக்குது. அதை எண்பது முறை செய்தது காங்கிரஸ் கட்சி. இதை ஞாபகப்படுத்த விரும்புறேன். இன்னொன்னு சொல்றாரு, பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துக்கு எதிராக இருந்துச்சுன்னு. சார், நீங்க காக்கா கலேஸ்வர் காலத்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து வரலாறு எடுங்க சார். அந்த காக்கா கலேஸ்வருடைய அறிக்கையை வந்து துப்பையில போட்டது நேரு சார். அதை நம்புறீங்க சார். இன்னொன்னு, மண்டல் கமிஷனு அமல்படுத்துறப்ப பாரதிய ஜனதா கட்சி ஆதரவுல தான் சார் மண்டல் கமிஷன் ஆறு ஒரு பிடிச்சிருங்க. அப்ப மண்டல் கமிஷன் நிறைவேற்ற
சார்
நீங்க வந்து
சார்
பிறகு
சும்மா
மண்டல் கமிஷன்
ராஜீவ்காந்தி இருங்க, ராஜீவ்காந்தி எந்த அளவுக்கு கொந்தளிச்சு பாராளுமன்றத்துல உரையாட்டினாரு. திமுக சகோதரர் பிரசன்னாவையும் மறந்துட மாட்டார்னு நினைக்கிறேன். அதுல அவர் கொஞ்சம் சொல்லுங்க பிரசன்னா, எந்த அளவுக்கு ராஜீவ்காந்தி மண்டல் கமிஷன் வந்தப்ப
உங்களுக்கு நான் வரலாறு பாடம் நிறைய எடுக்க வேண்டியிருக்கு.
சரி, இது வரலாறை பத்தி பேச வேணாம் சார். இந்த ரெண்டு கொஸ்டினுக்கு இங்க வாங்க.
வரலாறு
ஏன்னா வரலாறுக்குள்ள போய் போய் எல்லாரும் வரலாறுல ட்ராப் பண்ணி ஷோவை வேற பக்கம் கடத்திட்டு போறீங்க.
இப்ப
நான் அதுக்குள்ள போய் சரி தவறுன்னு பேசினா எனக்கு ஷோ டைமிங் இல்லைன்னு ரெண்டு பேர் பேசணும். எனக்கு நீங்க டைரக்டா இந்த ரெண்டு கொஸ்டினுக்கு உங்களோட ஆன்சர்.
இல்ல
இன்னைக்கு நிலவரத்தை பேசுவோம், இன்னைக்கு நிலவரத்துக்கு வாங்க.
இன்னைக்கு இன்றைக்கு ஆந்திரா சொல்லியிருக்கிறாரு. நாங்க வந்து சொல்றோம், எங்களுடைய நாங்க ஒருபோதும் அந்த இடஒதுக்கீடை நாங்கள் சந்திரபாபு நாயுடு ஏத்து நாங்க சம்மதிக்க வைப்போம். நிச்சயமாக அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். தேர்தல் வாக்கு இப்ப திமுக தான் ஐநூத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துச்சு, எல்லாத்தையும் நிறுத்தி விட்டா. அது போல அவர் கொடுத்த ஒரு வாக்குறுதியை தான் கடந்து போவார் சந்திரபாபு நாயுடு.
அதாவது இல்ல இல்ல இது ரொம்ப முக்கியமானது.
நிச்சயமாக அது கூட
சந்திரபாபு நாயுடு நீங்க சொல்றதை ஏற்றுக்கொள்ள மாட்டாரா, இல்ல அவர் கொடுக்காம விட்டுருவாரா, தேர்தல் வாக்குறுதிய விட்டுருவாரா?
விட்டுருவாருங்க. அப்ப எல்லா வாக்குறுதியும் திமுக நிறைவேற்றிருக்கீங்க.
அதை எப்படி நீங்க சொல்றீங்க? அப்ப பேசிட்டீங்களா ஆல்ரெடி? அப்படின்னா சந்திரபாபு நாயுடுக்கு அங்க வாக்களித்த சிறுபான்மையினர்களுடைய ஓட்டு.
இல்ல இரு மேடம், அது அதுதான் சொல்றேன். நீங்க திமுக தலைவர் ஸ்டாலின் சொன்ன மாதிரி வெயிட் அண்ட் சி, அவ்வளவுதான். Wait and see. நான் அதே மாதிரி சொல்றேன். இப்ப இவர் இடஒதுக்கீடை பத்தி கேட்டீங்க. நான் பாருங்க, நாங்க கற்பூர் தாக்கூருக்கு வந்து நாங்க பாரத ரத்னா கொடுத்ததா இருக்கலாம், பல்வேறு விஷயங்களா இருக்கலாம். உங்களை தான் சொல்றேன் சார்.
சரி, நிதிஷ்குமாருடைய சாதிவாரி கணக்கெடுப்பு
எங்க பொறுத்தளவு இல்ல, எங்க தேவையோ அதை நாங்க செய்வோம், மாற்றுக்கிறதே கிடையாது. எங்களுக்கு எங்க தேவையோ அங்க நாங்க செய்வோம்.
சார், எங்க சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது அகில இந்திய அளவுல நடத்துறது சார்.
நாங்க வந்து கர்நாடகா சார்
நிதிஷ்குமார் நடத்துனதே ஒரு சர்வே தான். அகில இந்திய அளவுல நடத்துறது மத்திய அரசால மட்டும்தான் முடியும். எங்க தேவையோ அங்க மட்டும் எடுப்போன்றதை எப்படி சார் அது சாதிவாரி கணக்கெடுப்போட லாஜிக்கே அடிபட்டு போயிடுதே
அதுதான் அதுக்கு சொல்லல. நீங்க அப்படி அப்படி சொல்ல முடியாது. அவரு வந்து எல்லாத்தையும் இப்ப கர்நாடகாவில வந்து யாரை கேட்டு செஞ்சாங்க? கர்நாடகாவில கணக்கு கேட்டது மத்திய அரசா கேட்டு செஞ்சாங்களா?
சார்.
அவங்க தனியாக தான் கணக்கு எடுத்து.
மாநில அரசுடைய நிலைப்பாடுங்கிறது வேற, நான் கேட்கறது மத்திய அரசுடைய ஸ்டாண்ட்ல இருந்து கேட்கிறேன்.
சகோதரி, ஒரு விஷயம் ஏதாவது
சரி, அதுக்கு முருகானந்தம் அவருடைய பதில சொல்லிட்டாரு அவரு. உங்களுடைய கருத்தை சொல்லுங்க, நான் அடுத்து கார்த்திகேயன் பேசுறேன்.
எங்களுடைய எங்களுடைய கருத்தை பொறுத்தளவு அதான்
இருங்க இருங்க, இத முருகானந்தம் சொல்லிட்டோம். நீங்க சொன்னதுக்கு ஏன்னா இது அவரோட நேரம் தானே, சொல்லிட்டோம். ம்
இல்ல இல்ல எனக்கு ஒண்ணு இல்லை, இந்த ரெண்டு நீங்க வந்து அவங்க தயாரா கிடையாது.
வெயிட் அண்ட் சீன்னு சொல்றாரு.
என்னன்னா, தேர்தல் வருவதற்கு முன்னால், நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் அத்தனை வெறுப்பு பேச்சு, தமிழர்களுக்கு எதிராக வெறுப்பு பேச்சுக்களை பேசுனீங்க நீங்க. ஆனா பொக்கிஷத்தினுடைய சாவி தமிழ்நாட்டில் இருக்குதுன்னு சொன்னீங்க. பூரி ஜெகநாதர் கோவிலுடைய பொக்கிஷத்தின் சாவி தமிழ்நாட்டில் இருக்குதுன்னு ஒட்டுமொத்த தமிழகத்தை நோக்கி அபாண்டமான அமித்ஷாவும் மோடி முன் வச்சாங்க. அதுக்கு அது மாதிரி நூற்றுக்கணக்கின் வெறுப்பு பேச்சுக்களை நீங்க பேசிட்டு இருக்கீங்க. ஒரு ஒரு இடத்துலயும் தேர்தல் ஆதாயத்தின் பொறுத்து நீங்க வந்து எல்லா தேசிய இனங்களையும் அவமதிச்சிருக்கிறீங்க.
பேசுவோம்,
அன்றைக்கு சிறுபான்மையினருக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கிறீங்க.
பேசலாம்
இப்போ சந்திரபாபு நாயுடு முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீட்டை பற்றி சொன்னாங்க. அப்போ சந்திரபாபு நாயுடு கொடுத்தா இன்னைக்கும் சித்தராமையா ஸ்டாலின். அப்போ இத இதுல எடுத்த ரெட்டநாக்கு இவ்வளவு ரெட்டை சொல்லிட்டாரு.
பேசலாம் பேசலாம்.